வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. தமிழுக்கு பெருமை சேர்க்கும் நூல்கள் பல. அவற்றுள் ஐம்பெரும் காப்பியங்களும் அடங்கும். கதையுடன் கூடிய தொடர்நிலை செய்யுள் காப்பியம் எனப்படுகிறது. காப்பியம் இரு வகையாக பிரிக்கப்படுகிறது, பெருங்காப்பியம் என்றும் சிறு காப்பியம் என்றும். பெருங்காப்பியம் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கையும் பற்றி கூறுவது. சிறு காப்பியம் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு இதில் ஒன்றையோ சிலவற்றையோ பற்றி கூறுவது. ஐம்பெரும் காப்பிய நூல்கள்: சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதியது, மணிமேகலை சீத்தலை சாத்தனார் எழுதியது, குண்டலகேசி நாதகுத்தனார் எழுதியது, சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர் எழுதியது, வளையாபதி பெயர் கிடைக்கவில்லை, எழுதியவர் பெயர் நமக்கு கிடைக்கவில்லை. அக்காலத்தில் சமணமும் பௌத்தமும் தமிழகத்தில் தலை தோங்கி இருந்தது. சமணம் பௌத்தம் இரண்டு சமயங்களும் இந்தியாவில் பெரும்பாலும் ஒரே காலகட்டத்தில் பண்டைய சடங்குகள் மற்றும் வேதங்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து தோன்றின. பௌத்த சமயத்தை கௌதம புத்தரும் சமண சமயத்தை தீர்த்தங்கரர்களும் பரப்பினர். இவ்விரு சமயங்களும் தமிழ்நாட்டில் தலை தோங்கியிருந்தது அக்காலத்தில். அதனால் நமக்கு ஐம்பெரும் காப்பியங்களும் கிடைத்தன. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி என்ற மூன்றும் சமண காப்பியங்கள். மணிமேகலை, குண்டலகேசி இரண்டும் பௌத்த காப்பியங்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள், கதை தொடர்பு கொண்டது. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளுக்கு கண்ணகியின் வரலாற்றை கூறியவர் சீத்தலை சாத்தனார், மணிமேகலையை எழுதியவர். கண்ணகியின் கதையை எழுத தகுதியுடையவர் தாங்களே என சீத்தலை சாத்தனார் கூறி பின்பு சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எழுதினார். அதன் கதை தொடர்பு கொண்ட மணிமேகலையை சீத்தலை சாத்தனாரே எழுதினார். சிலப்பதிகாரத்தில் வாழ்த்து பாடலில் இயற்கையையே முதன்மையாக வைத்து பாடியுள்ளார் இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் என இயற்கையை போற்றுவதோடு சோழனின் ஆட்சி சிறப்பையும் போற்றுகிறார், பூம்புகார் போற்றுதும் என்று. சிலப்பதிகாரம் தமிழ் பண்பாட்டின் கருவூலம், பெண்ணின் பெருமை பேசும் நூல். கூத்து, ஆடல், இசை, குழல், யாழ் இவை பற்றிய செய்தியும் கற்பிக்கும் முறைமையும் இடம்பெற்றுள்ளது. அரசன் தவறு செய்தால் பாவை கூத்து ஆடி தவறை சுட்டி காட்டுவார்களாம் அக்காலத்தில். 11 வகையான ஆடல்களும் அதில் புராண கருத்துக்களும் கலந்து சொல்லப்பட்டிருந்தது சிலப்பதிகாரத்தில். சிவன் கோயில் உள்ள இடம் ஊர்கோட்டம் என்றும் முருகன் கோவில் உள்ள இடம் வேர்கோட்டம் என்றும் அழைக்கப்பட்டது. அதனால் சிவனையும் முருகனையும் நம் முன்னோர்கள் வழிபட்டதை நாம் அறிய முடிகிறது.
கோவலனின் குலதெய்வத்தின் பெயர் மணிமேகலை. கோவலன் தன் மகளுக்கு குலதெய்வத்தின் பெயரான மணிமேகலை என்ற பெயரை வைத்தான் என்பதை அறிய முடிகிறது. தமிழகத்தில் இன்றும் தொடரும் பண்பாடு இதுவாகும். சைவ வைணவ நெறிகளையும் பாடிய சமண நூல் சிலப்பதிகாரம். முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம் இதுவாகும். முதல் தேசிய காப்பியமும் சிலப்பதிகாரமாகும். சிலப்பதிகாரத்திற்கு சிறந்த உரை எழுதியவர் அடியார்க்கு நல்லார். இதில் மூன்று பெரும் கருத்தை வலியுறுத்துகிறார் இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்ற மூன்று கருத்துக்களை விளக்குகிறது சிலப்பதிகாரம். மணிமேகலை ஆசிரியர் மதுரை கூலவணிகன் சீத்தலை சாத்தனார். கூலம் என்பது தானிய வகைகள். தானிய வாணிபம் செய்தவர் மதுரை சீத்தலை சாத்தனார். அதனால் மதுரை கூலவணிகன் சீத்தலை சாத்தனார் என்று அழைக்கப்பட்டார். இது ஒரு பௌத்த காப்பியம். துறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நூல். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகளான மணிமேகலையின் வரலாற்றை கூறுவது இந்நூல். இதில் கிளை கதைகள் ஏராளம். மணிமேகலைக்கு முதன் முதலில் அமுத சுரபியில் பிச்சையிட்டவள் ஆதிரை. முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் காயசண்டிகை. காயசண்டிகையின் பசிநோயை போக்கியவள் மணிமேகலை. மணிமேகலை பிறந்த ஊர் பூம்புகார், மறைந்த ஊர் காஞ்சிபுரம். அமுத சுரபிக்கு வேறு பெயர் அட்சய பாத்திரம். உலக அரவி என்பது தருமசாலை. சக்கரவாள கோட்டம் என்பது சுடுகாடு. சுடலை என்பதும் சுடுகாட்டையே குறிக்கும். சுடலை நோன்பிகள் என்போர் கபாலியர்கள். அதனால் சிவனுக்கு கபாலி என்ற பெயரும் வந்தது, கபாலீஸ்வரர் என்பது. மணிமேகலை மூவகை பத்தினி பெண்டீர் பற்றி கூறுகிறது. உடன் எரி மூழ்குவர், தனி எரி மூழ்குவர், கைமை நோன்பு நோற்பர் என்று. உடன் எரி மூழ்குவர் என்றால் கணவன் இறந்தவுடன் அவனுடைய சிதையிலேயே விழுந்து தானும் இறப்பது. தனி எரி மூழ்குவர் என்பது கணவன் இறந்த செய்தி அறிந்து தனி எரி மூட்டி அதில் தன் உயிரை மாய்த்துக் கொள்வது. கைமை நோன்பு நோற்பது. இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்யும் முறை 5 வகை என கூறுகிறது மணிமேகலை. சுடுதல், வாளாயிடுதல், தோண்டி புதைத்தல், பள்ளத்தில் அடைத்தல், தாளியில் கவிழ்த்தல் என்று. தீயவை 10 என வகை பிரிக்கிறது மணிமேகலை. கொலை, களவு, காமம், பொய், குரலை, கடுமொழி, பயனில் சொல், வெஃகல் அதாவது பேராசை, வெகுளல், வெறுத்தல், கபடத்தனம், பொல்லா காட்சி, தீமையை விளைவிக்கும் காட்சி அல்லது பிறர் மனதை புண்படுத்தும் காட்சிகளை செய்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்துகிறது.
தீயவை என்று. சீவக சிந்தாமணி இது ஒரு சமண காப்பியம். இதனுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர். இது ஒரு மனநூல் அல்லது காமநூல் அல்லது முக்தி நூல் என்று வேறு பெயர்களும் உண்டு இதற்கு. வடமொழி நூலான கத்திய சிந்தாமணி, சந்திர சூடாமணி என்ற இரு நூல்களையும் தழுவி எழுதப்பட்டது. சீவகன் கதாநாயகன் சிந்தாமணியுடன் ஒப்பிடப்பட்டுள்ளான். சிந்தாமணி என்பது கேட்டதை கொடுக்கும் தெய்வலோகத்தில் உள்ள ஒரு மணி ரத்தனம். சீவகனை சிந்தாமணியுடன் ஒப்பிட்டு கூறுதலால் இந்நூலுக்கு சீவக சிந்தாமணி என்று பெயர். சீவகன் 8 பெண்களை மணந்ததாக இந்நூல் கூறுகிறது. அவர்கள் காந்தர்வ தத்தை, குணமாலை, பதுமை, கேமசரி, கனகமாலை, விமலை, சுரமஞ்சரி, இலக்கணை என்போர். வளையாபதி ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை. சமண காப்பியம். ஆனால் இந்த காப்பியம் முழுமையாகவும் கிடைக்கப்பெறவில்லை. நவகோடி நாராயணன் பற்றிய நூல், மடலேறுதல் பற்றி கூறும் காப்பிய நூல். இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட நூல் இது. கவியழகு மிக்கது. பொறையிலா அறிவு, போக புணர்வு இலா இளமை, மேவல் துறையிலா வனசவாவி, துகிலிலா கோலத் தூய்மை, நரையிலா மாலை, கல்வியிலா புலமை, நன்னர் சிறையிலா நகரம் போலும் சேயிலா செல்வம் அன்றே. பொறுமையில்லாத அறிவும், இன்ப புணர்வு இல்லாத இளமையும், இன்பம் துய்க்க முடியாத தாமரை தடாகமும், உயர்ந்த ஆடையற்ற கோல தூய்மையும், நறுமணமற்ற மாலையும், கல்வி இல்லாத புலமையும், நன்மை பயக்க முடியாத காவல் இல்லாத நகரமும், இவையெல்லாம் குழந்தையற்ற நிலையில் பெற்ற செல்வத்தை போன்றதே என்ற சிறந்த கருத்தை கொண்டது வளையாபதி. குண்டலகேசி ஆசிரியர் நாதகுத்தனார். இது ஒரு பௌத்த காப்பியம். குண்டலகேசி என்பது சுருண்ட தலைமுடியை உடையவள் என்பது பொருள். குண்டலகேசியின் இயற்பெயர் பத்தரை. இதன் வரலாற்றை நீலகேசி கூறுகிறது. அது ஒரு சிறுகாப்பிய வகையில் வருகிறது. நீலகேசி இதற்கு எதிரான நூல். ராசகிருக நாட்டு மந்திரியின் மகள் குண்டலகேசி. கணவன் காலன் ஒரு கள்வன். இக்கதையை கலைஞரால் மந்திரி குமாரி என்று திரைப்படமாக்கப்பட்டது. கவி அழகும் மிக சிறப்பு வாய்ந்தது. பாளையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் காளையாம் தன்மை செத்தும் காமுறும் இளமை செத்தும் மீளும் இவ்வியல்பும் இன்னே மேல்வரும் மூப்பும் ஆகி நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதது என்ன என்று ஒவ்வொரு பருவமும் செத்து மற்றொரு பருவம் வருகிறது என்பதால் இவ்வுடல்தான் அழிகிறதை ஒழிய உயிர் அழிவதில்லை என்ற உயர்ந்த கருத்தை உணர்த்துகிறது இப்பாடல். இவை ஐந்தும் ஐம்பெரும் காப்பியங்களாகும். தொடர்ந்து தமிழ் இலக்கியங்கள் அறிவோம். பின்தொடருங்கள். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.